நகைச்சுவை நடிகர் உசிலைமணி. இவரது உடல் பருமனை பலர் கேலி செய்த நிலையில் அந்த உடல் பருமனையே பாசிட்டிவாக மாற்றி நகைச்சுவை நடிகர்களில் முதன் முதலாக உடல் மொழியை வைத்து நகைச்சுவை செய்தவர்தான் உசிலைமணி. மணி என்ற இயற்பெயரோடு திருநெல்வேலியில் பிறந்தவர் உசிலம்பட்டியில் சொந்தமாக ஹோட்டல் வைத்திருந்தாராம். நாடகத்தில் இருந்த ஆர்வம் காரணமாக தயிர்வடை தேசிகனுடன் இணைந்து பல நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தவருக்கு திருவிளையாடல் திரைப்படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்க பின் நாட்களில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் நடித்திருந்தார். திரைப்படங்கள் மட்டுமன்றி ஒரு சில விளம்பர படங்களிலும் usilaimani நடித்திருந்தார். காப்பி நிறுவனம் ஒன்றின் விளம்பரத்தில் பேஸ் பேஸ் காப்பி ரொம்ப நன்னா இருக்கு என்று அவர் பேசிய வசனம் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தது. கடைசியாக எஸ் வி சேகரின் பொண்டாட்டி பொண்டாட்டி தான் திரைப்படத்தில் நடித்தவர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு அவரது 2 கால்களையும் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அத்தனை ஆண்டுகள் தான் சினிமாவில் சம்பாதித்திருந்த மொத்த பணத்தையும் தன்னுடைய மருத்துவ செலவுக்காக செலவழித்து அந்த நோயையும் சரிபடுத்த முடியாமல் 1996ஆம் ஆண்டு தனது 62 வயதில் பரிதாபமாக இறந்து போனார் உசிலைமணி.